இன்றைக்கி நம்ம Sago Kitchenல Christmas special chocolate nuts cup cake recipe தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டியான ரொம்ப டேஸ்டியான இந்த கப் கேக் ரெசிபியை வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு வீட்டில் ஈஸியாக செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும். இது வரைக்கும் என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இந்த சாக்லேட் நட் கப் கேக் எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த கப் கேக் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அகலமான ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் மைதாக்கு 2 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பு அளவுக்கு மைதா எடுத்துட்டோன்னா நீங்கள் 3 முட்டை வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அது வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ நான் அதை வந்து 2 முட்டையை உடச்சி விட்டாச்சு. இனி நான் வந்து எலக்ட்ரிக் பீட்ரு வச்சு நான் வந்து பீட் பண்ண போகிறேன். என் வீட்டில் வந்து எலக்ட்ரிக் பீட்ரு இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வச்சு பீட் பண்ணுறேன். அப்படி இல்லாதவங்க வீட்டில் நீங்கள் ஹேண்ட் விஸ்க் வச்சு இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா நுர வரும். ஆனால் நல்லா ஃப்ளஃபியாக வரணுன்னா இந்த எலக்ட்ரிக் பீட்டரில் அடித்தா தான் நல்லா வந்து நுர நல்லா பொங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இது வச்சு பண்ணோன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நான் பண்ணுறேன். இது வந்து நல்லா வந்து பீட் பண்ணணும், நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரை நம்ம இதை பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது கிட்டத்தட்ட என்கிட்ட 3 இயர்ஸாக இருக்குது. இன்னுமே நல்லா தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடவை வாங்கி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து எப்பப்போ நமக்கு கேக் பண்ணணும்னு தோணுதோ அந்த நேரத்தில் நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. லிங்கெல்லாம் எனக்கு நான் ரொம்ப நாள் ஆச்சுல வாங்கி. ஸோ அமேசானில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஹேண்ட் எலக்ட்ரிக் பீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டாலே நிறைய வந்து ப்ராடக்ட்லாம் வந்திருக்கும். அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நுரையெல்லாம் நல்லா பொங்கி வருது பாருங்கள். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வாரது வரை முதல்ல வந்து அடித்து எடுத்துக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சு தான் நான் அடித்து எடுத்துக்கிறேன். சூப்பராக நமக்கு முட்டையெல்லாம் நல்லா ஃப்ளஃபியாக வந்துடுச்சு. இனி அடுத்தது நம்ம இதில் 3/4 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மைதா மாவுக்கு 3/4 கப்பு சுகர் வந்து கரெக்டாக இனிப்பு இருக்கும். ஸோ அதனால் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சுகரை வந்து முதல்ல மொத்தமாக சேர்க்க மாட்டேன், 3 தடவையாக சேர்த்துப்பேன். அப்போ தான் நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 பங்கு போல் போடுவேன். அடுத்தது செகண்ட் டைம் பார்த்திங்கன்னா அடுத்தது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ செகண்ட் டைம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் நான் அடித்து எடுத்துக்கிறேன். ஸோ அந்த சுகரு இந்த முட்டையில் நல்லா பீட் பண்ணி எடுக்கும்போது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது மூணாவது தடவையாக இருக்கிற வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டு இப்போ கடைசியாக நம்ம இதை மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும்.
ஸோ இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃப்ளஃபியாக நமக்கு அந்த முட்டையோட மஞ்சள் எதுவுமே தெரியாமல் நல்ல ஒரு வெள்ளை கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி வரது வரை நம்ம இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு வந்து சுகரெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஆனால் கேக்கை பொறுத்தவரை ஒரு கப்பு மைதாக்கு 3/4 கப் அளவுக்கு சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். அதுதான் ஒரு இனிப்பு வந்து நல்லாயிருக்கும். எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதோட நான் நிறுத்திக்கிறேன். இனி வந்து இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்டு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம கேக்கு பொறுத்தவரை ரீஃபைண்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துக்கணும். வேறு எந்த மணமான எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. அப்போ வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த இது வந்து. ஸோ கேக்கு சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயிலை சேர்த்துக்கோங்க. நான் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதை வந்து பீட் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப போட்டு பீட் பண்ணக்கூடாது. ஒரு லோ ஸ்பீடில் வச்சுட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப போட்டு ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு 10 சுற்று விட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இந்த பேட்டர் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இனி அடுத்தது வந்து நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சல்லடை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலைன்னு நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். கூடவே 3/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் அவைலபிளாக கிடைக்கும். நிறைய பிராண்ட்லாம் இருக்கும். ஸோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது பேக்கிங் சோடா வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடர் இது பார்த்திங்கன்னா நான் ஹெர்ஷி கம்பெனியில் உள்ள கொக்கோ பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கலர் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இந்த சல்லடையெல்லாம் சலிக்கிறதுக்கு வரல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இன்னொரு சல்லடையில் நல்லா நைஸாக விழுற சல்லடையில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ அந்த கட்டிகள் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சல்லடையிலே தங்கி இருக்கும். கேக்கை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த மாதிரி சலிச்சு எடுத்து தான் நம்ம சேர்த்துக்கணும். இல்லாட்டா அந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது. கேக் வந்து ஒரு மாதிரி லம்ஸ் லம்ஸ்லாம் இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும் உள்ள. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு. இப்போ நம்ம முட்டையெல்லாம் பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கேக்கு மாவை ஒரேடியாக போட வேண்டாம். ஒரு 5 ஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஹேண்ட் விஸ்க் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹேண்ட் விஸ்க் வச்சு ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. மேலோட்டமாக மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குத்தி குத்தியெல்லாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணதும் திரும்ப அடுத்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி ஒரு 3 தடவை நான் சேர்த்துக்கிட்டேன்.
அப்பப்பமாக கிராஜுவலாக நம்ம சேர்த்தா தான் அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ மூணாவது தடவையாக மொத்தமாக நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி விஸ்கை வச்சு இப்படி எடுத்துகிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்தது இந்த முட்டையோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இந்த பிராண்டு தான் இருந்துச்சு, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர்லலாம் வருது, அது என்கிட்ட இல்லை, நான் லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன், இதுதான் எனக்கு கிடச்சிது. அதனால் இந்த வேனிலா எசன்ஸ் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி கலந்து விட்டு கொடுத்துருங்க மெதுவாக. இனி வந்து கால் கப்புக்கு மட்டும் காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேக்கோட கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி வரணும், ஒரு இட்லி பேட்டர் மாதிரி வரணும். இந்த மாதிரி எடுத்தால் இந்த மாதிரி விழுந்து நல்லா இந்த மாதிரி ரிப்பன் ரிப்பனாக விழும், இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. அடுத்தது நான் வந்து இதில் ட்ரை நட்ஸு சேர்த்துக்க போகிறேன். என்கிட்ட பாதாம் அப்புறம் கேஷ்யூ நட்ஸ் இருந்துச்சு, அதனால் அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து மிக்சிலலாம் போட்டு அரைக்கக்கூடாது, நைஃப் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பாக நல்லா கட் பண்ணி எடுத்தோன்னே இந்த மாதிரி வந்துடும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை அது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த செரியெல்லாம் கடையில் விற்கும் இல்லையா, அந்த சுகர் சிரப்லலாம் போட்டு வச்சுருக்காங்க பேக்கெட்டில், அது கூட நீங்கள் சாப் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, டூட்டி ஃப்ரூட்டி அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இருக்கிறத வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துக்கிறேன். கப் கேக் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரே இது. இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினது. ஸோ சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. இது வந்து நல்லாயிருக்கும். இது என்கிட்ட இருந்ததுனால இதை நான் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு பிளேட் மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம சாப்பாடு தட்டு இருக்கு இல்லையா, சோறெல்லாம் சாப்பிடுவோம், அந்த தட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் வந்து சின்னதாக ஒரு கப் கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுல், இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இந்த பவுலை வந்து அப்படியே அதில் மேலே பேட்டர்லாம் விடக்கூடாது. எண்ணெயெல்லாம் தடவுனதுக்கு அப்புறமா பேட்டரை விட்டுக்கோங்க. ஸோ இதில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டி தரல, உங்களுக்கு ஒரு சஜஷன் தான் தரேன், இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு. ஸோ அந்த பேக்கிங் ட்ரே நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன்னா சிலிக்கானில் ஒரு கப் கேக்கு ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லாயிருக்கும், ரீயூசபிள் தான். ஒரு தடவை கேக் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம இதில் நம்ம கேக் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் அண்ட் த்ரோ எல்லாம் இல்லை, நம்ம காலத்துக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கப் கேக் பண்ணும்போது நமக்கு எடுத்து செஞ்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ இந்த மாதிரி கப் கேக்கை அந்த மோல்டை வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம் எல்லா ட்ரேலையும். ஸோ எண்ணெய் லைட்டாக தடவிக்கோங்க. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த கேக் பேட்டரை ஒவ்வொரு கப் கேக் அந்த மோல்டுலேயும் நான் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாலாம் சேர்க்கக்கூடாது, பேக்காகி வரும்போது மேலே வர பொங்கி வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை பருவத்துக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அரை கப்பு வரது வர வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு பொங்கி வர நேரம். எல்லா ட்ரேலையும் இதே மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாதாமும் கேஷ்யூ நட்ஸும், அது வந்து இதில் வச்சுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 3 தடவை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான். இனி வந்து நான் பேக் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் கேஸ் ஸ்டவ்வில் தான் பேக் பண்ண போகிறேன். ஒரு பெரிய அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே இந்த ட்ரேயை இப்படி வச்சுக்கலாம். கடாயை வந்து ஏற்கனவே ஒரு 5 மினிட்டுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க, சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ட்ரேயை வச்சுக்கணும். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தாலே சூப்பராக நமக்கு கப் கேக் ரெடி ஆயிரும். இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த மாதிரி குச்சி வச்சு. ஸோ சூப்பராக ஒட்டாமல் வருது பாருங்கள், அதில் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கேக் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லாம் சர்வ் பண்ணதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சாஃப்டியான டேஸ்டியான நல்லா பஞ்சு மாதிரியான கப் கேக் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், கோதுமை மாவுலலாம் செஞ்சு. ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க. ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட் மாதிரி பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸுக்கு என்னுடைய Sago kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணும்னு என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை take care, bye bye, thanks for வாட்சிங்.